அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத சிகிச்சையோட வரலாறு மற்றும் அது எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாத சிகிச்சை கிட்டத்தட்ட 5000 வருடத்துக்கு முன்னாடியே பாத சிகிச்சை நம்ம பயன்பாட்டில் இருந்தது. அது உலகம் ஃபுல்லாக நம்ம பொதுவாக கேட்டது எகிப்தில் பாத சிகிச்சை கண்டுபிடிக்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எகிப்தில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே பாத சிகிச்சை இருந்துச்சு. அது எங்கெங்கே எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்ப்போம். நம்ம இந்தியாவில் பாத அபியங்கம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாத சிகிச்சை அப்படின்னு நம்ம வர்மத்துக்குள்ளே கேள்விப்பட்டிருப்போம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா China, Japan, Korea, Sri Lanka, Australia, Egypt இந்த மாதிரி பல நாடுகளில் ஏற்கனவே பாத சிகிச்சை வேறு வேறு பெயர்களில் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. வேறு வேறு செய்கிற முறைகள் கொஞ்சம் மாறும். இதை வெளியே கொண்டு வந்தது, பிரபலமாக வெளியே கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1913 என்ன பண்ணுறாங்க, பிரமிடு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி பிரமிடு ஆராய்ச்சி பண்ணும்போது எகிப்தில் ஆராய்ச்சி பண்ணும்போது எல்லா அந்த சவப்பெட்டிகளையும் குச்சிகள் இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த குச்சிகள் எப்படி எல்லா பெட்டியிலும் இருக்குதுன்னா, அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜாக்கள் இறக்கும்போது அவங்க சவப்பெட்டியில் அவங்க பயன்படுத்தின பொருட்களை அந்த பெட்டியில் போட்டு அடக்கம் பண்ணுறது வழக்கம். இப்படி எல்லா பெட்டிகளையும் அந்த குச்சிகள் இருக்கிறத பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ண தொடங்குறாங்க. அந்த ஓவியம் ஒன்று கிடைக்கிது, பிரமிட்டில் ஒரு ஓவியம் கிடைக்கிது. அதில் வந்து கால்லையும் கையிலையும் ஒரு குச்சியை வச்சு அழுத்தம் கொடுக்குற மாதிரி, குச்சியை வச்சு திருப்பி செய்கிற மாதிரி ஒரு ஓவியம் பார்க்குறாங்க. ஸோ அதை வச்சு ஒவ்வொரு தொகுப்பாக எடுக்கிறாங்க. தொகுப்பாக எடுத்து பாத சிகிச்சைன்னு ஃபஸ்ட்டு ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜின்னு ஃபஸ்ட்டு வெளியிடுறாங்க. வில்லியம்னு ஒரு ஐயா 1913. இதுக்கு அடுத்ததாக 1930 அந்த தெரப்பியை இன்னும் மெருகேற்றி யூனிஸ் இங்கம் ஒரு அம்மா 1930 அதை ஜோன் தெரப்பின்னு கொண்டு வராங்க. ஜோன் தெரப்பின்னு கொண்டு வந்து அதுதான் ரொம்ப ஃபேமஸாக இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் வெளியே தெரிஞ்ச foot reflexology. அந்த மாதிரி தான் அதை வெளியே கொண்டு வராங்க. அதனால தான் அவங்கள பாத சிகிச்சையின் தாய் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். மதர் ஆஃப் foot reflexology அப்படின்னு சொல்லி அந்த யூனிஸ் இங்கம் அம்மாவை நம்ம அழைக்கிறோம். இது வந்து பாத சிகிச்சையோட வரலாறு. கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னாடியே உலகம் ஃபுல்லாக வேறு வேறு பேர்களில் இயங்கிட்டு இருந்தது. எகிப்தில் மட்டும் பாத சிகிச்சை இல்லை. இதுதான் இதோட சுருக்கமான ஒரு வரலாறு. இப்போது இதுக்கடுத்து பாத சிகிச்சை எப்படி இயங்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்குபஞ்சர் புள்ளி பேஸில் இயங்கும் அப்படின்னு நீங்கள் இணையதளத்தை தேடி பார்த்தீங்கன்னா அந்த டிசிஎம் அக்குபஞ்சர் பேஸில் இயங்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கும். இதுக்கடுத்து இங்கிட்ட நம்ம யூஎஸ்ஏ, பிரிட்டன் இந்த பக்கம்லாம் நீங்கள் எப்படி வந்து பாத சிகிச்சை ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா நியூரோ மஸ்குலர் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ வந்து இது வந்து அக்குபஞ்சர் பேஸு மற்றும் நியூரோ மஸ்குலர் பேஸில் மட்டும்தான் இயங்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது எப்படி நம்ம நிரூபிக்கலாம் அப்படின்னா, பாத சிகிச்சை செய்கிற எல்லாருமே நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட எத்தனை வகையாக, கிட்டத்தட்ட 6லேருந்து 8 வகை நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்த குழாய், ரத்த ஓட்டத்தில் வேலை பார்க்கும். ரத்த ஓட்டத்தை அதிகம் பண்ணி, இது பேஸ், இது எல்லாத்துக்குமே தெரியும். பாத சிகிச்சை பண்ணாலே ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஸோ ரத்த குழாய்கள்லையும் நல்லா வேலை பார்க்கும். இதுக்கு அடுத்ததாக சர்க்கரை நோயாளி, கால் எரிச்சல், கால் மத மதப்புன்னு வர்றவங்க பாத சிகிச்சை செஞ்ச பிறகு தன்னோட கால் வந்து எனக்கு ரொம்ப இலகுவாக இருக்குது, இப்போ தான் என்னால் காலை தரையில் நல்லா ஊண்ட முடியுது அப்படின்னு சொல்லி ஊன்றதே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பாத சிகிச்சை நரம்புலே வேலை பார்க்கும். நான் சொல்கிறதெல்லாம் வித் ப்ரூஃபு, மக்களே சொல்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சதை, அதாவது சாஃப்ட் டிஷ்யூ, நம்ம பாதத்தில் உள்ள சதை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் நல்லா வந்து பாத சிகிச்சை செய்யும்போது சதைகள்லாம் ரிலாக்ஸ் ஆகி நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்மூதி எண்ணம், அதாவது நல்ல தூக்கம் வரக்கூடிய உணர்வு கொடுக்கறது இந்த சாஃப்ட் டிஷ்யூ தான். இதுக்கடுத்து மயோஃபேஷியா. மயோஃபேஷியான்னு கால், அதாவது தோலுக்கும் மேல் லேயருக்கும் கீழே உள்ள சதைக்கும் இடையில உள்ள மயோஃபேஷியாவில் நிறைய முடிச்சிருக்கும். அதை நீக்கிறது மூலமாகவும் பாத சிகிச்சை நல்லா வேலை பார்க்கும். நிணநீர் மண்டலத்தில் நல்லா வேலை பார்க்கும். நிணநீர் மண்டலத்தில் காலில் சில நேரம் வந்து நீர் நல்லா தேங்கி இருக்கும். பாத சிகிச்சை செய்யும் போதே அந்த நீரெல்லாம் மேலே ஏறிடும். ஸோ நிணநீர் மண்டலத்தில் வேலை பார்க்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு சில எலும்பு கேஸில், ஒரு சில கேஸில் வந்து எலும்பு, அதாவது பாதங்களில் உள்ள ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கேஸ்லலாம் பாத சிகிச்சை செய்யும் போது அவங்களுக்கு அந்த கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும். ஒரு சில கேஸில் எலும்புலையும் கேட்கும். இதுக்கு அடுத்ததாக இங்கே தான் நம்ம அடுத்த அக்குபஞ்சர் புள்ளி மற்றும் வந்து வர்ம புள்ளி, மொத்தம் வந்து 8 வகையாக வந்து பாத சிகிச்சை வேலை பார்க்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பாத சிகிச்சையோட வரலாறு மற்றும் பாத சிகிச்சை எந்த அடிப்படையில் இயங்குது அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை பார்த்தோம். இன்னும் பாத சிகிச்சை சம்மந்தமாக நிறையா விஷயங்களை, நிறையா விடயங்களை நான் உங்களுக்கு பகிர இருக்கேன். தொடர்ச்சியாக நம்மளோட யூடியூப் சேனல் செம்மன் பாரம்பரிய மருத்துவம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.